వచ్చేసి వచ్చేసి.
வச்சேசா வச்சாச்சு வச்சேசா. புடி புடி புடி.
பிடிக்குது பிடிக்குது.
Don't waste. அட என்னடா நீ, விட்றா விட்றா. ஆக்சுவலாக அந்த குடிதண்ணி டிராக்டர் வர்றப்போ இங்கே சுத்தமாக இருட்டாக இருக்கும், கரண்ட்டே இருக்காது. சுற்றுமுற்றும் இருக்கிற வீட்டில் கூட கரண்ட் இருக்காது. டிராக்டர் வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நின்ன பைக்கை வந்து இடிச்சிருச்சு. ஒரு அப்போ ஒரு வாரத்துக்கு தொந்தரவு இல்லை, வராது, பத்தாது.
ஒரு வாரம்.
எவ்வளோ நாள் வரும் இது? ஒரு 4 நாள் வருமா?
4 நாளைக்கு தான் வரும். 4 நாளைக்கு. ஏப்பா
நாம் இருக்கிற இந்த ஆந்திரா தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் தான் கரண்ட் இருக்கும். அதுக்கப்புறம் கரண்ட் இருக்காது, தண்ணியும் எடுக்க முடியாது. இங்கே குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லாத சூழ்நிலை ஏற்படும் போது டிராக்டர் மூலமாக தான் கொண்டு வரணும். கிட்டத்தட்ட 10-15 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து தான் டிராக்டரில் குடி தண்ணீர் வரும். அதான் குடி தண்ணீர் வந்திருக்கு, நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஆக்சுவலாக அந்த குடி தண்ணி டிராக்டர் வர்றப்போ இங்கே சுத்தமாக இருட்டாக இருக்கும், கரண்ட்டே இருக்காது. சுற்றுமுற்றும் இருக்கிற வீட்டில் கூட கரண்ட் இருக்காது. டிராக்டர் வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நின்ன பைக்கை வந்து இடிச்சிருச்சு. புரியுதா உங்களுக்கு? பைக் இடித்து பைக்கில் கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம் இருக்குங்க. இப்போ இந்த தண்ணியை வந்து ஒரு 3 பேரலில் பிடிச்சி வைக்கணும். அந்த 3 பேரலில் பிடிச்சி வைக்கிறதுக்குள்ளே இவங்க படாத பாடு பட்டுருவாங்க போல். ஏன்னா சுத்தமுத்தும் வெளிச்சமே இல்லை. அங்கே தொலைவில் தெரியுது பாருங்கள், ஒரு 2-3 லைட்டு, அது மட்டும்தான் இங்கே வெளிச்சம். சுற்றுமுற்றும் ஒன்றுமே இருக்காது, கருகும்னு இருக்கும். இப்போ இந்த பேரலில் தான் அவங்க வந்து தண்ணி பிடிக்க போகிறாங்க. தண்ணி வந்துச்சு பாருங்க.
ఏ ఇల్లు
பாத்தீங்களா, வராதுங்கிறாங்க வண்டி. அதனாலதான் அந்த இடமா தூக்கிட்டு வந்து இங்க வச்சிருக்குதுங்க.
நீலு மச்சியா
நம்ம உள்ள
ఏ అర్థం కాదు.
பாபு? நீலு மச்சியா?
Super filter water.
Filter water. ஓ, பேரு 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 சின்ன.
చిన్న.
ஓ, இவங்கெல்லாம் அண்ணா. யூடியூப்ல వస్తుంది. నువ్వు
అదే బైక్ ఖతం.
கதம்
என்னாச்சு?
ఆ బైక్
பஞ்சரா
பைக் சைலன்சர் அடிச்சுட்டாங்க.
போட மென்டலா.
మా మెంటల్.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2 பேரல்லையும் தண்ணி நிறச்சி வைக்கணும். அங்கே ஒரு பேரல் இருக்குது, அதையும் எடுத்துகிட்டு வந்து
அதை இருக்கிற பேரல வச்சிரும், இருக்கிற பேரல வச்சிருங்க.
మళ్ళీ మళ్ళీ వచ్చినాడా?
இதோ அங்கே ஒரு பேரல் இருக்குது பாருங்க,
మళ్ళీ వచ్చినాడు, ఇవన్నీ ఎత్తేయండి.
இருந்தாலும் குடிக்கிற குழைக்கலாமாமா?
தண்ணி தொட்டி பக்கத்தில்.
அல்லங்க, உள்ள ஒரு பேரல் இருக்குது, அதுக்கு தான் முடிக்கணும் நம்ம.
அதையும் எடுத்துகிட்டு வந்து பிடிச்சி வச்சாதான் ஒரு வாரத்துக்கு சமைக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கெல்லாம் தண்ணி.
வேற மாதிரிங்கிறானுங்களே.
இங்கே பெரியவர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. இங்கே சுத்தமாக அங்கே பாருங்கள், வெளிச்சமே இருக்காது.
சாப்பாடு.
ఇవన్నీ లేకుండా వద్దు.
இது ஒரு ரூம். இதுதான் சமையல் அறை. பாருங்க, சாப்பிட்டு 2 பேர் படுத்துட்டாங்க, பெரியவர் 2 பேர். இந்த சமையல் அறையில தான் சமைக்கணும். அதுக்கப்புறம் இங்கே தான் எல்லா வேலையும் செய்யணும்.
தண்ணி இருக்குங்க, ட்ரம் இருக்கு.
2 ட்ரம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
మీరు పెట్టినా మీకు కావాలంటే అది ఆఫ్ చేస్తా దానికి.
இது 150 லிட்டரு பேரல், 200 லிட்டருன்னு வச்சுக்கோங்க. அப்போது 3 பேரலில் பிடிச்சோம்னா 600 லிட்டர் வரும். அங்கே ஒரு பேரல் இருக்குது. அந்த பேரல் எடுக்கலையா?
எட்டு வருது, எட்டு வருது.
எடுத்துகிட்டு வாங்க, ஃபுல்லாகிடும், சீக்கிரம் எடுத்துகிட்டு வாங்க.
கொண்டாடு கொண்டாடு கொண்டாடு.
ஆமாம்.
పెట్టి పెట్టి.
ஏன்னா கொஞ்சம் வேலைக்குங்க வேலைக்கு.
ஆ ஆ ஓ, இங்கே ஒன்று இருக்கா?
సెంట్రల్
ஓ, அப்போ 4 பேரலா?
మూడు మూడు
மூரா?
ఇది ఉండే నాలుగు నాలుగు మంకు పనికి పోగు పేరు కావాలి.
ఆరు
అది మంకు పనికి కావాలి.
இது மூணு மட்டும் சார்.
మూడు మూడు బేలు చాలు.
இது அண்ணி எல்லா லிட்ரு?
ఎన్ని 5 లీటరు?
6000, 6000.
6,000 లీటరు.
ஆ ஆ 3 பேரல்
600.
600 ஆச்சு. அப்போ ஒரு வாரத்துக்கு தொந்தரவு இல்லை.
ஒரு வாரம் பத்தாது பத்தாது.
வராது, பத்தாது. எவ்வளோ நாள் வரும் இது? ஒரு 4 நாள் வருமா?
4 நாளைக்கு தான் வரும். ஏப்பா
அதுக்குள்ளே அந்த கரண்ட் ரெடி பண்ணிட்டாங்கன்னா பரவாயில்ல.
ஒரு வாரம் ஆகுங்க.
பரவாயில்ல வரும்.
ஒரு வாரம்
சாப்பாட்டுக்கு கனம்லாம்
சாப்பாட்டுக்கு குடிக்கிறதுக்கு.
சாப்பாட்டுக்கு இந்த நல்ல தண்ணி ஊற்றுனா தான் சாப்பாடு நல்லா இருக்கு.
ஆ
தண்ணியாக ஊற்றுறாங்க அவங்க.
250.
அப்போனா 3 நாள் தான் வருங்கிறீங்களா? ஆ கண்டிப்பாவா? 3 நாள்.
ஆளுக்கு நம்ப இருக்கிறாங்களா?
ஆமாம் ஆமாம், வேணும் வேணும்.
ஏன்னா ரெண்டு நேரம் ஆக்குறதுங்க, டீ வைக்கிறது இருக்குது,
ஆ ஆ சமைக்கணும்.
சமைக்கணும்.
18 ஆள் ஆச்சே.
அப்புறம்
ஆ
ஒரு நேரத்துக்கு 18 ஆளுங்களே அவங்களுக்கு.
அவங்க குடிக்கிறதுக்கு எப்படி வேலை செய்யும்போது குடிக்கும்போது 2 குடம் 3 குடம் எடுத்துகிட்டு போவாங்க துவைக்கிறதுக்கு.
அதான் அதான் அதான், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ
அதுலேயே ஒரு நாள் எக்ஸ்ட்ரா நாள் ஆகுது.
ஆ ஆ சாலு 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 தானே?
இல்லை இல்லை, நிறைய நிறைய நிறைய.
ஆ இரு இரு இரு. ஓ
போதும் போதும். இந்த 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 ஓசில் இருக்கிற தண்ணி வரும். ஓசை எடுத்துட்டு வருவாங்க.
Okay okay.
ஓசு ஓசு.
ஓசில் இருக்கிற தண்ணி எடுத்துருவா.
பரவாயில்ல, பைக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
Bye bye.
வண்டி போகணும். ஆமாம், அது தூக்கு தூக்கு, மேலே தூக்கு.
கீழே போடாதீங்க, தூக்கு. இன்னும் நிறையல. என்ன இங்க பாருதா,
அடையாண்டாடி சின்ன என்ன
மேலதான் தூக்கு சொன்னேன்.
சொல்ற வச்சு கேட்க மாட்டேங்கிறானே பையன். ஆ அங்கே எங்கே இருக்கு தண்ணி? எதுவும் இல்லை.
அந்த வண்டி போயிருச்சுன்னா அவனுக்கு ஒரு வெறியில இருக்கிறாங்க.
ஆமாம், நிறையா அது.
நிறைய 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 நிறைய
இங்க பாரு, நிறையல.
இன்னும் கொஞ்சம் ஃபில் பண்ணிக்கலாமா?
இல்லை கொஞ்சம்
చెప్పే ఆప.
ஆ பரவாயில்ல,
ஓ
என்ன
போ போ, பரவாயில்ல போ, தப்பு நடந்துருச்சு.
எவ்வளோ தெளிவாக இருக்கிற அப்படி பாரு.
ஆ அம்மா கொஞ்சம் கீழே விடுங்க தண்ணி. அது மண்ணுக்குள்ளே போட்டு எடுக்கிறான் பையன்.
இரு இரு விடு விடு விடு.
ஆன் செய், ஆன் செய்.
ஆ வச்சு வச்சு.
வச்சேசா வச்சாச்சு வச்சேசா.
ஆ அதான்.
ஆ ஆ புடி புடி புடி.
ஆ பிடிக்குது பிடிக்குது.
ஆ don't waste.
Why water?
அட என்னடா நீ, விட்றா விட்றா.
எல்லா பேரும் ஃபுல்லாக லோடு பண்ணு.
லோடு பண்ணு லோடு பண்ணு.
ரோடு தான் இருக்குது.
ஆ சரி
ஆ ஆ sir, ஆ ஆ bus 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 tractor எல்லாம் தான்.
போல தெரியுதுங்க. அது நிறைய.
போதும் போதும், இது இந்த அளவுக்கு இருந்தாலும் போதும்.
ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு தேவைக்கு வந்து இப்படி போராட்டமாக தான் இருக்கும். இங்கே தான் சமைக்கணும், இங்கே தான் தூங்கணும், இங்கே தான் இருக்கணும். வாழ்க்கையே வந்து இங்கே தான். நாங்கள் கூட வந்து வாரத்துக்கு ஒரு முறை வீட்டுக்கு போயிட்டு வேற ஒரு வேலையை பார்த்துட்டு வந்துடுவோம். ஆனால் இங்கே இருக்கிற ஆட்கள் வந்து இங்கேயே தான் இருக்கணும். அது ஒரு 2-3 மாதம் இந்த ப்ராஜெக்ட் நடக்கும். இப்படி தான் இருக்கும். நான் முடிஞ்சால் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் அட்வென்ச்சரஸாக இருக்கிற எல்லா ஃபுட்டேஜையும் நான் உங்களுக்கு யூடியூப்பில் ஷேர் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நம்ம பண்ணதில்லை, இனிமேல் பண்ணுறதுக்கு நான் முயற்சி செய்கிறேன். தொடர்ந்து நம்ம GO INDIA GREEN சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. இதெல்லாம் கம்மி. மலை பிரதேசங்களில் வேலை செய்யும் போதெல்லாம் இன்னும் ரொம்ப டேஞ்சரஸான என்கவுண்டர்ஸ் எல்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் நான் என்னால் யூடியூப்பில் ஷேர் பண்ண முடியல. இதுக்கப்புறம் நான் அதை பண்ணுறேன். ஏன்னா நாங்கள் பார்க்குறத நீங்களும் பார்க்கணும் இல்லையா? ஒரு விவசாய பண்ணையை வடிவமைக்கும் போது எவ்வளவு சிரமங்களை வந்து பொறுத்துக்கிட்டு அதை செய்கிறோம் அப்படிங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கணும். தெரிய வேண்டிய காலகட்டம் வந்துருச்சு. எதுக்காக நான் இதெல்லாம் ஷேர் பண்ணுறேன்னா, எதிர்காலத்தில் நிலம் அப்படிங்கிறது வந்து பலதரப்பட்ட மேட்டிமைத்தனமுள்ள மக்களுக்கே எட்டாக்கனியாக மாறப்போகுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நிலம் என்பது தான் எதிர்கால செல்வம். அதை நீங்கள் பாதுகாக்கணும்னா கொஞ்சம் சிரமப்பட்டு தான் ஆகணும். நாங்கள் பட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி நீங்களும் ஏதாவது ஒரு கையகல காணி நிலமாவது உங்களிடம் இருக்கிற மாதிரி ஏதாவது வாழ்க்கை முறையை தேர்ந்தெடுத்து அந்த வாழ்க்கை முறையில் வாழ கற்றுக்கோங்க. காலம் சீக்கிரமாக மாறப்போகுது. வெயிட் பண்ணுங்கள். அதை பற்றி ஒரு தனி வீடியோ போட போகிறேன். அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி adventure ஐ விரும்புகிற உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமேல் கேப் விடாமல் நம்ம GO INDIA GREEN சேனலில் நிறையா வீடியோவை நான் கொடுக்க போகிறேன். விவசாயம் என்பது ஒரு தவம், விவசாயம் செய்வது என்பது ஒரு வரம். அந்த வரம் இந்த மாதிரி வரம் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கணும்னு இறை வாய் ரோல் ஆகுது. உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கணும்னு இறையை வேண்டி இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.